ஓசூரில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 24,307 கோடி ரூபாய் மதிப்பில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கும் நிலையில் அக்டோபர் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் கோவையில் சர்வதேச புத்தொழில் மாநாடு நடத்தப்படும் என்று முதலமைச்சர் MK. Stalin அறிவித்திருக்கிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் TN rising என்ற பெயரில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் MK. Stalin முன்னிலையில் 24,307 கோடி ரூபாய் மதிப்பில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதன் மூலம் சுமார் 50,000 வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
Minister officially inaugurated. We now step into a moment of great significance, the foundation stone laying ceremony of landmark projects to lay the foundation stone.
மேலும் 8,000 பேருக்கு வேலை கிடைக்கும் வகையில் 1,200 கோடி ரூபாய் முதலீட்டில் 4 தொழில் திட்டங்களுக்கு முதலமைச்சர் MK. Stalin அடிக்கல் நாட்டினார். பின்னர் பேசிய அவர், சிறிய தொழில் நகரமாக இருந்த ஓசூர் தற்போது பெரிய தொழில் நகரமாக உருவெடுத்திருப்பதாக கூறினார். கோவையில் சர்வதேச புத்தொழில் மாநாடு நடத்தப்படும் என்ற புதிய அறிவிப்பையும் முதலமைச்சர் MK. Stalin வெளியிட்டார்.
MSME துறை சார்பில் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் அக்டோபர் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் கோயம்புத்தூரில் ஒரு உலக புத்தொழில் மாநாட்டை நடத்த இருக்கு. இந்த மாநாடு உலகம் முழுவதிலிருந்து தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள், இன்குபேட்டர்கள், புத்தொழில் முனைவோர் ஆகியோரை ஒருங்கிணைக்கிற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அது அமையும். ஸ்டார்ட் அப் செக்டரில் தமிழ்நாட்டோட வளர்ச்சியை அந்த மாநாடு உலகுக்கு பறைசாற்றும்.
முதலீட்டாளர்களுக்கு எப்போதும் அரசு துணை நிற்கும் என்று உறுதியளித்த முதலமைச்சர் MK. Stalin தமிழ்நாட்டில் நம்பிக்கையுடன் தொழில் தொடங்குங்கள் என்று ஊக்கப்படுத்தினார். இந்நிலையில் ஓசூர் எல்காட் பூங்காவில் அமையுள்ள PCB உற்பத்தி நிறுவனத்தின் இரண்டாவது அலகிற்கு முதலமைச்சர் MK. Stalin அடிக்கல் நாட்டினார். 1,100 கோடி ரூபாய் மதிப்பில் இந்தியாவின் மிகப்பெரிய PCB ஆலை ஓசூரில் அமைய உள்ளது. இதன் மூலம் சுமார் 1,200 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கும் வரை அதிமுகவால் ஆட்சிக்கு வர முடியாது என்று கூறியுள்ள அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran செங்கோட்டையனின் முயற்சியும் பலன் தராது என்று குறிப்பிட்டுள்ளார்.
அவர் ஒரு முயற்சி எடுக்கிறார் என்பது உண்மையிலே ஒரு கழக முன்னோடி எடுக்கின்ற முயற்சிக்கு நான் ஆதரவாக இருப்பேன். நான் அவரே சொல்றாருன்னா பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்யணுங்கிறாரு யாரா சேர்க்கிறத. நான் இருந்தாலும் அவருடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு என்பது அவர் மேல் உள்ள மரியாதை தானே தவிர இதெல்லாம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். இவரில் யார் செய்கிற முயற்சியும் உறுதியாக, ஏன்னா பழனிசாமி என்கிற சுயநல மனிதர் வஞ்சக புத்தியோடு பதவி வெறியில அவர் அமர்ந்திருப்பது, தான் பதவியில் இருக்க வேண்டும், என்ன நடந்தாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, நான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் இருக்கேன்னு கட்டி பிடித்துக் கொண்டு அவரை தூக்கி பிடித்துக் கொண்டு சிலர் இருக்க வரை இது நடக்க போகுது. பழனிசாமி அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கிற வரை, அவர் இரட்டை இலை சின்னத்தை உரிமை கொண்டாடுகின்ற வரை, முதல்வர் வேட்பாளராக இருக்கின்ற வரை அம்மாவின் தொண்டர்களுக்கு வெற்றி என்பது அது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளரை மாற்ற முடியாது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்றும் தெரிவித்தார்.
டிடி வச்ச டிமாண்ட் வந்து ஓபிஎஸ் வச்சாலும் இல்லை இப்போ வேற யாராவது வச்சாலும் அந்த டிமாண்டை வந்து நீங்கள் மேல்மட்டத்துக்கு கொண்டு போவீங்களா? என்ன மாதிரி முடிவு எடுக்க?
சார், அந்த டிமாண்ட்லாம் கொண்டு போக முடியாது சார். அதிமுக பெரிய கட்சி, எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் இபிஎஸ். அதனால நிச்சயமா நாங்கள் தேர்தலில் போட்டியிடுறோம். நாங்கள் ஆட்சி நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வரும்.
பாமகவின் வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிப்பதால் அன்புமணியை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்குவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார்.
மருத்துவர் இரா அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார். மேலும் கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு அவருடைய நடவடிக்கை மற்றும் போக்கு மிகப்பெரிய குந்தகம் விளைவிக்கும் செயலாக உள்ளதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை உடனடியாக நீக்குவது என்று முடிவு செய்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து எந்த நிமிடம் முதல் அவர் நீக்கப்படுகிறார்.
பாமகவினர் அன்புமணியுடன் கட்சி ரீதியாக தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கூறிய ராமதாஸ், மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் அவருடன் எந்த தொடர்பும் கட்சி சார்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும், அப்படி மீறி வைத்துக் கொண்டால் அவர்கள் மீதும் கட்சி விரோத நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெளிவுபடுத்தி இந்த முடிவு எடுக்கப்படுகிறது.
தன் மீதான 16 குற்றச்சாட்டுகளுக்கு அன்புமணி பதிலளிக்காததால் அது உண்மை என்ற அனுமானத்திற்கு பாமக வந்திருப்பதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
அந்த 16 குற்றச்சாட்டுகளுக்கு எந்தவித விளக்கமும் பதிலும் அளிக்காமல் இருந்துள்ளது. அவர் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் தான் செய்த தவறுகள் என்று ஒப்புக்கொண்டுள்ளார் என்ற அனுமானம் இருப்பதாலும் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளும் உண்மையானவையே மற்றும் சரியானவையே என்று முடிவு செய்யப்படுகிறது.
இந்நிலையில் டங்ஸ்டன் உட்பட 30 வகை கனிம சுரங்கங்களை அமைக்க மக்களிடம் கருத்து கேட்க தேவையில்லை என்பது தவறானது என பாமக தலைவர் என்ற பெயரில் அன்புமணி அறிக்கை வெளியிட்டுள்ளார். கட்சியிலிருந்து நீக்கியதாக ராமதாஸ் அறிவித்த அடுத்த சில நிமிடங்களில் பாமகவின் தலைவர் என்ற பெயரில் அன்புமணியின் அறிக்கை வெளியானது. மேலும் கடலூரில் பரப்புரையில் ஈடுபட்டுள்ள அன்புமணி மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பாமகவிலிருந்து அன்புமணியை நீக்குவதாக ராமதாஸ் அறிவித்தது செல்லாது என்று வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார்.
இந்த சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி மகாபலிபுரத்தில் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தேர்தல் நெருங்கி வரக்கூடிய வேளையில் கட்சியினுடைய அமைப்பு தேர்தலை நடத்துவதற்கான உரிய சூழல் இல்லை. எனவே கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் 3 பேருடைய பதவி காலத்தை 2026 ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அந்த தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்களால் ஒட்டுமொத்தமாக ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானம் அன்று வெளியிடப்பட்டது. பொதுக்குழுவினுடைய தீர்மானத்தை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு பொதுக்குழுவினுடைய முடிவுகளை ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி, 11ஆம் தேதி முறைப்படி நாங்கள் தெரிவித்தோம். எங்களுடைய மனுவை, எங்களுடைய விளக்கத்தை தேர்தல் ஆணையம் உரிய விதத்தில் ஆய்வு செய்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவருடைய பதவி காலத்தை பொதுக்குழுவினுடைய தீர்மானத்தின்படி அடுத்த 2026 ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் அவர்களும், பொருளாளராக திலகபாமா அவர்களும் தொடர்கிறார்கள்.
பாமக நிலவும் தந்தை மகன் மோதலுக்கு பாஜக தான் காரணம் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியிருக்கிறார். பரமக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் செங்கோட்டையனையும் பாஜக தான் இயக்கிக் கொண்டிருப்பதாகவும் விமர்சித்தார்.
பிரித்தாளும் கொள்கையில் இருக்கின்ற பாஜக தான் இந்த பிரிவினைக்கே காரணம். பாஜக தான் தந்தைக்கும் மகனுக்கும் முட்டல் மோதலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பாஜக தான் செங்கோட்டையன் அவர்களை பிரித்தாளும் கொள்கையில இயங்கியிருக்கிறது. ஆக எங்கே பாஜக நுழைகிறதோ ஆமை நுழைந்த வீடாக இப்பொழுது ஆமை நுழைந்த மாநிலமாக மாறி வருகிறது. அவர்கள் யார் யாரோடு உறவு வைக்கிறார்களோ அங்கெல்லாம் பிரச்சனை.
விஜய் வேட்டையாட வரும் சிங்கம் அல்ல, வேடிக்கை காட்ட வரும் சிங்கம் என்று விமர்சித்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
நான் இப்ப மக்களை சந்திப்பேன். அந்த இடத்துல நீங்க மக்களோட நின்று சந்திப்பேன்ல. இப்ப மக்களை சந்திச்சேன்ல, இப்ப சந்திச்சேன்ல, இப்போ அதுதான் மக்களை சந்திக்கிறது. இப்போ உங்களை சந்திக்கிறேன்ல, இதான் மக்களை சந்திக்கிறது. அப்படி சந்திக்கணும். எந்த போராட்டத்துல நான் பங்கேற்காம இருந்திருக்கேன்? மக்களோடு மக்களா நிக்கிறவன் தான் மக்களுக்காக மக்களிடமிருந்து வந்தவன். மக்களை சந்திக்கிறதுங்கிறத அப்படி ரோடு ஷோ கூடு ஷோ போடுறது, ரோடு ஷோவும் கூட்டு ஷோவும் போடுறதில்ல. கூட்டி வச்சுக்கிட்டு பேசிட்டு போறது, போகும்போது கை காட்டிட்டு போறது அல்ல. மக்களை சந்திக்கிறதுனா மக்களின் பிரச்சனை இல்லை, மக்களுக்காக போய் மக்களோடு நிக்கிறதா மக்களை சந்திக்கிறது. அப்படி சந்திக்கிறீங்களா? அப்படி சந்திக்கிறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, அப்படி சந்திக்கிறீங்களா?
ஒரு நட்சத்திர பிரபலம்னால கூட்டங்கள் வரலாம், அதனால சிக்கல்கள் ஏற்படலாம்னு நினைக்கலாமா சார்? அது
நட்சத்திர பிரபலம்னா அப்ப எப்படி வாக்கு கேட்க இப்படிதான் வருவீங்களா? நட்சத்திர பிரபலம்னா இது மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லக்கூடாதுல்ல. மக்களை பார்க்கறதுக்கு, மக்கள் என்னைய பார்க்கறதுக்கு நான் வரேன்னு தான் நீங்க சொல்லணும். இது வந்து வேட்டையாட வர்ற சிங்கம் இல்லை, அது வேடிக்கை காட்ட வர்ற சிங்கம். அது புரியுதா?
உங்கள் விமர்சனத்தை அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டோம்னா அந்த கட்சி
எடுத்துக்கிற கேட்கிற கேள்விக்கு உனக்கு பதில் சொல்ல அறிவு இருக்கா? நான் எழுப்புற கேள்விக்கு பதில் இருக்கா? பதில் இல்லைன்னா சொல்லிட்டு போக வேண்டியதா. நாங்க பெருசா எடுத்தான் பாரு, நீ எடுத்தான் பாரு, பெருசா எடுத்தான் பாரு, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி, அப்ப காங்கிரஸ் கொள்கை நண்பனான்னு கேள்விக்கு பதில் சொல்லணுமா இல்லையா?